சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பம்மல் தெற்கு பகுதி அதிமுக சார்பில் 10வது வார்டு மூங்கில் ஏரி பகுதியில் பம்மல் முன்னாள் நகர்மன்ற தலைவரும் பகுதி கழக செயலாளருமான அப்பு வெங்கடேசன் தலைமையில் பெஞ்சல் புயலின் கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட துணை செயலாளருமான ப. தன்சிங் கலந்து கொண்டு 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு நிவாரணப் பொருட்களான அரிசி மூட்டை, போர்வை, பிரெட், பிஸ்கெட்கள் வழங்கப்பட்டன. இதில் 10வது வட்ட கழக செயலாளர் சரவணன், அவைத்தலைவர் முனுசாமி, பம்மல் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் துரை தண்டபாணி, பம்மல் வழக்கறிஞர் நரேஷ் பன்னீர்செல்வம் உட்பட பம்மல் தெற்கு பகுதி கழக அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அந்த பக்கம் லைன்ல வாங்க, லைன்ல வாங்க.